என் அன்பு பிள்ளையே, சில பிரச்சனைகள் வரும்போது நம் மனம் அதிகமாக யோசிப்பதை விட அமைதியாக பொறுமையாக இருந்தாலே பிரச்சனையை சமாளிக்கும் மனநிலை வரும் குழந்தையே. யார் பேசினாலும் கேட்டுக்கொள், ஆனால் சிலரிடம் மட்டுமே பேச்சு கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுக்கொள், ஆனால் அறிவுரை மட்டும் கூறிவிடாதே. எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யோசிக்க முடியாது. உலகின் மிகப்பெரிய ரகசியம் மனிதனின் மனம். ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள். உங்களது பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நீ நன்றாக இருப்பாய் குழந்தையே. நீ இனிமேல் கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்தெறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். என் ஆலயத்திற்கு வா குழந்தாய். மகிழ்ச்சியோடு உன் இல்லம் செல்வாய். வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். நீங்கள் உண்ணும் உணவை குறை சொல்வதற்கு முன் சாப்பிடக்கூட எதுவும் இல்லாதவர்களை நினைவு கொள்ளுங்கள். உணவை குறை சொல்ல மனம் வராது. குழப்பமான சூழ்நிலைகளிலும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடும் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதீர்கள். சர்வ வல்லமை உடைய கடவுள் மிகவும் இரக்கமுள்ளவர். நீங்கள் குறைந்தபட்சம் வேண்டுதல் செய்தாலே அவரால் உங்களுக்கானதை கொடுக்க முடியும். நீங்கள் தட்டாத கதவுகளை கூட அவரால் திறக்க முடியும் என்ற பட்டியல் முடிவற்றதாகும் குழந்தையே. பிறரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி. துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாதே குழந்தையே. கடவுளை பார்த்ததில்லை என்று ஒருபோதும் சொல்லாதே. உன் கஷ்டத்தில் உதவும் அனைவருமே கடவுள்தான். உங்களால் முடியாது என்று நினைக்கும் தருணங்களில்தான் உங்கள் வலிமை வளர்கின்றது. ஆகையால் நீங்கள் எப்படியும் தொடர்ந்து முன்னேறி செல்வீர்கள். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வின் வெற்றி குழந்தையே. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேனே, அது போதாதா? தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும். இறுதியில் தர்மமே வெல்லும் குழந்தையே. நிறைய யோசிக்காதே. எது உனக்கு மகிழ்ச்சி தருகின்றதோ அதை மட்டும் செய் குழந்தையே. மோசமான பக்கங்களை வாசித்தவுடன் புத்தகத்தை மூடிவிடாதே. பக்கத்தை திருப்பிக் கொண்டே வா.
புதியதொரு தொடக்கம் உனக்காக காத்திருக்கின்றது. எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும் பொழுதெல்லாம் உன்னை தூக்கி முன்னேற்றி செல்வார்கள். உன்னை நீ நண்பனாக்கிக் கொள். உன் நண்பன் உனக்கு எதிரியானாலும் ஆறுதல் சொல்ல உனக்குள் ஒருவன் இருப்பான். மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கிவிட்டால் உனக்கும் உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுவே மனிதனின் மனம். உயிரும் நம்பிக்கையும் ஒன்றுதான். ஒருமுறை பிரிந்தால் அதுவே கடைசி. தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். மனதில் எழும் எண்ணங்களை கவனித்து அங்கேயே திருத்தினால் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். குழப்பமான சூழ்நிலையில் இருந்து விரைவில் நீ வெளியே வருவாய். இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு. உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் தான் அதிகம் குழந்தையே. எறும்பு புற்றுக்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டுமே பக்கத்தில் போய் நின்றால் கடிக்கத்தான் செய்யும். அதே போல்தான் சில உறவுகளும். நாம் என்னத்தான் செய்தாலும் அவர்கள் புத்தியும் அப்படித்தான் இருக்கும் குழந்தையே. பின்னாளில் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கின்றாய் என்று. பணத்தை சேர்த்து கொண்டே இருப்பவன் பணக்காரன் ஆகின்றான். பாசத்தை சேர்த்து கொண்டே இருப்பவன் பைத்தியக்காரன் ஆகின்றான். சொன்ன ஒரு சொல், விடுபட்ட அம்பு, கடந்து போன வாழ்க்கை, நழுவவிட்ட சந்தர்ப்பம் ஆகிய நான்கும் மீண்டும் ஒருபோதும் திரும்ப வராது. அன்பு குழந்தையே, மனம் விட்டு பேசிட எல்லோருக்கும் ஆசைத்தான். ஆனால் அதை எதிரில் இருப்பவரின் மனம் ஏற்குமா என்ற கேள்வியே பல உரையாடல்களும் சில உறவுகளும் காணாமல் போகின்றன. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. உன் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் இருக்கும்போது மற்றவர்களிடம் ஏன் அனைத்தையும் எதிர்பார்த்து உன்னையே நீ காயப்படுத்திக் கொள்கின்றா? உன் காத்திருப்பு நாட்கள் முடிந்துவிட்டன குழந்தையே. உன் வாழ்வில் இனி ஒவ்வொன்றாக நல்லதே நடைபெறும். நீ ஏன் அழுது கொண்டே இருக்கின்றா? உனக்கு உன் saiappa மேல் நம்பிக்கை இல்லையா? என்னை விட உன் பிரச்சனையை பெரிதாக பார்க்கப் போய்த்தான் நீ இப்படி தடுமாறிக் கொண்டிருக்கின்றா. என் மீது சுமத்தி விட்டு போய் நிம்மதியாக உறங்கு குழந்தையே. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணை இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நானும் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்றே யோசித்துக் கொண்டிருக்கின்றா. முழு எண்ணங்களையும் என்மேல் திருப்பு. பிறகு எப்படி சந்தேகம் வரும் என்று நானும் பார்க்கின்றேன். என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன் வேண்டுதல்களை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். மனதாலும் உடலாலும் ஏற்படும் காயம் வலிகள் நிறைந்தது தான்.
ஆனால் அது கொடுக்கும் அனுபவங்கள் வாழ்வில் பல வழிகளுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடியது. நேர்மறையாக சிந்தித்து செயல்படும் போது இந்த நிலையும் மாறும் குழந்தையே. சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் சிந்திக்க வேண்டாம், கற்பனை செய்ய வேண்டாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எல்லாவற்றையும் சிறப்பாக செயல்படும் என்று மூச்சு விடுங்கள். நம்பிக்கை வைத்திருங்கள். அனைத்தையும் நான் சிறப்பாக செய்து முடிப்பேன். என்னை நம்பியவர்கள் ஒருபோதும் பசியால் வாடியதில்லை. கலங்காதே குழந்தையே. நாம் வாழ்க்கையில் எதெல்லாம் வேண்டும் என ஒரே பிடிவாதமாக இருந்தோமோ அதெல்லாம் வேண்டாம் என நம்மையே சொல்ல வைப்பது தான் இந்த வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் சம்மதம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அப்படியே நடந்தாலும் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன் குழந்தையே. எந்த ஒரு தீமையும் உன்னை வந்து சேராமல் நான் உன்னை பாதுகாப்பேன். நான் உனக்கு சொன்ன வாக்கை என்றும் மீறமாட்டேன். அதை மட்டும் நினைவில் கொள். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். இனி நிம்மதியாக போய் உறங்கு. இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய். இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. நீ பட்ட கஷ்டமும் அவமானமும் தான் உன்னை சிந்திக்க வைத்து வாழ்வை உயர்த்திவிடும். இந்த நிகழ்வு ஒன்று உன் வாழ்வில் வரவில்லை என்றால் நீ சிந்திக்கும் ஆற்றலை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைந்து வாழ்வில் மகிழ்ச்சி என்ற சந்தோஷத்தில் வாழ்ந்திருக்க வாய்ப்பு என்பது இல்லாமலேயே தவறவிட்டிருப்பாய். என்னை வணங்குபவன் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய மாட்டான். அப்படி செய்தால் அவன் என் பிள்ளையே இல்லை. உன்னை யார் ஏமாற்றினாலும் கவலை கொள்ளாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. உனக்கான பாதையை நான் மாற்றி அமைக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. என் மீது நம்பிக்கை வை. உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். போனது போனதாகவே இருக்கட்டும். யாரையும் நம்பாதே. உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக நான் உதவி செய்வேன். உன் மனம் நல்லதையே நினைக்கட்டும். அதுவும் மற்றவர்களுக்காக இருக்கட்டும். இதுதான் நீ செய்யும் புண்ணியம் குழந்தையே. நீ நன்றாக தூங்கி எவ்வளவு நாளாகின்றது. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றாய்? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வரும் என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. எதற்கும் கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் குழந்தையே. உறவினர்கள் உதறிவிட்டனர். நண்பர்கள் நம்பிக்கை தரவில்லை. சொந்தங்கள் சொத்து மதிப்பினைத்தான் பார்க்கிறார்கள். அன்புக்கு ஏங்கிய நான் அனாதையாகிவிட்டேன். தாயை தேடும் கன்று போல் உன்னிடம் வந்துவிட்டேன். காப்பாற்றுங்களப்பா என்று என் காலில் விழுந்திருக்கும் நீ கோபுரத்தின் உச்சியில் அமரப் போகின்றாய். என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகின்றது. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய் குழந்தையே. உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். தாயாய் நான் இருக்க அன்புக்கு உனக்கு குறைவில்லை. தந்தையாய் நான் இருக்க பொருளும் குறைவில்லை. குருவாய் நான் இருக்க அறிவுக்கு குறைவில்லை. தெய்வமாய் நான் இருக்க உனக்கு குறையே இல்லை குழந்தையே. படைத்த இறைவனைத் தவிர வாழ்க்கையில் யாரையும் நம்பாதே. தேவையில்லாமல் உன் நிலையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல் குழந்தையே, யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. என் தங்கமே, தனது கடும் கோபத்திற்கு ஒருவன் கடிவாளம் இடவில்லை என்றால் அவன் மாற்றானிடம் தோற்க வேண்டியது இல்லை. அவன் கொண்டிருக்கின்ற ஆத்திரம் உணர்வே அவனை சாய்த்துவிடும். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே. உனக்கு துணையாயிருப்பவர் எவ்வளவு பெரிய கடவுள் என்று சோதனையிடம் சொல். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஏமாற்றுவதைக் காட்டிலும் தோற்றுப்போவது மரியாதைக்குரியது. வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தை போல் இரு. அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். உண்மைக்கு புறம்பான அனைத்தின் விஷயத்திலும் எச்சரிக்கையாக இரு. உண்மையை விடாமல் பிடித்துக்கொள். நாம் வெற்றி பெறுவோம். அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் நமக்கான வெற்றி நிச்சயம் என்பதை மனதில் பதித்து வை. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான். தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டும் தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை கைவிடாதே. உனது நம்பிக்கையை திடப்படுத்தவே நான் அவதரித்தேன். உனது நல்வாழ்விற்கு நானே பொறுப்பு. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். கர்வம் உள்ளவர் எவரையும் நான் என் அருகில் கூட சேர்க்க மாட்டேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான், விரைவில் உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகின்றா. தர்மம் துளிர்விடும் நேரம் வந்துவிட்டது. தர்ம வழியில் பயணப்பட்டால் சுகம் நிச்சயம் குழந்தையே. அதர்ம வழியினை தேர்ந்தெடுப்பின் அழிவு நிச்சயம். உண்மையை உணர், சத்தியத்தை கடைப்பிடி. அன்பும் அக்கறையும் எங்கு இருக்கின்றதோ அங்கே ஒருபோதும் கவலை இருக்காது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் நான் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும் குழந்தையே. உன் saiappa நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.